ஹலோ, நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு அல்லது chronic kidney failure. இதில் என்ன நடக்குதுன்னா, நம்ம சிறுநீரகத்துடைய செயல் திறமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இது எவ்வளவு நாளில் நடக்கும்? வருஷக்கணக்காக நடக்கும். எதனால நடக்கும்? கட்டுப்பாட்டில் இல்லாத சர்க்கரை வியாதியினாலையும் கட்டுப்பாட்டில் இல்லாத இரத்த அழுத்த வியாதியினாலையும் இது நடக்குது. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆரம்ப காலங்களில் இது எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு கொடுக்காது. எந்த விதமான சிம்டம்ஸ்னு சொல்லுவோம், எந்த விதமான வெளிப்பாடும் நமக்கு தெரியாது. ஆனால் இரத்தத்தில் நம்ம யூரியா, கிரியாட்டினின் அப்படிங்கிற உப்புகளை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அது எப்பவும் இருக்கிற நிலைமையை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற காலத்திலேயே நம்ம அந்த டைம்லேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் இதை இன்னும் மோசமாகாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஆனால் முழுவதுமாக சரி பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம கண்டுபிடிக்கலைன்னா என்ன ஆகும்? இந்த சிறுநீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைந்து எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போய்விடும். அப்படின்னா முழுவதுமாக பழுதடைந்த சிறுநீரக நோய். இந்த நிலைமை வந்துடுச்சுன்னு சொன்னால் ஒரே ஒரு வைத்தியம்தான் இருக்குது, டயாலிசிஸ். இது நடக்காம நம்ம தடுக்கணும்னு சொன்னால் நம்மளுடைய சர்க்கரையை நல்ல கட்டுப்பாட்டில் முதல் நாளில் இருந்தே வச்சுக்கணும். அது போக வருஷத்துக்கு 2-3 தடவையாவது நம்மளுடைய சிறுநீரகம் எப்படி வேலை செய்துக்கிட்டு இருக்குன்றத டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஓகே.